பாதாம் பிசின் ஊற வச்சுக்கலாம். ஒரு 4-5 பீஸ் தான் நான் எடுத்திருக்கேன்.
கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம்.
இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நாம் காலையில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
பாதாம் பிசினை நம்ம நைட்டே ஊற வச்சுருந்தோம். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்குது. அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது.
நம்ம ஒரு சின்ன சின்ன பீஸாக ஒரு 5-6 பீஸ் தான் போட்டோம். பாருங்கள், இதுவே எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாம் இதை வந்து வேற ஒரு இதில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்துட்டு இது கூட திக்காக தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் பால் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே லெமனும் நன்னாரி சர்பத்தும் மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு குடித்தா சூப்பராக இருக்கும்.
தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது இந்த வெள்ளை சர்க்கரை இது மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவைன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சாப்பிட்டா நல்லா சூப்பராக இருக்கும்.
இதை வெறுமையாக சாப்பிட்றத விட தேங்காய் பாலோ அல்லது பால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதுதான் வந்து ஜிகர்தண்டா, லெமன் ஜூஸ்லாம் கூட சப்ஜா சீட்ஸும் இதுவும் மிக்ஸ் பண்ணி தர்றாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடல் சூடு இருக்கிறவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடல் சூட்டை தணிக்கும். இதுலேயே நம்மளுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் கூட சேர்த்துக்கலாம். வயிற்றுப்புண் வாயு புண்ணு கூட சரிப்படுத்தும்.
இப்போ மீதி இருக்கிறத கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்லாம்.
இந்த பாதாம் பிசினை நைட்டே ஊற வச்சுட்டு நீங்கள் எந்த ஜூஸ் கூட வேணால் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இது நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.